வெயில் காலத்துக்கு ஏற்ற 100 javvarici killu vadam ஈஸியாக போடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது javvarici killu vadam. ரொம்ப நல்லா இருக்குங்க, முறு முறுன்னு இருக்கும். காயதான் கொஞ்சம் லேட்டாகும், மற்றபடி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு கப் அளவு javvarici தாங்க எடுத்தேன். அதை ஊற வச்சேன். காலையில் தான் எழுந்து ஊற வச்சேன். அது உங்களுக்கு வந்து நல்லா ஊறி இந்த மாதிரி மாவு javvarici எடுத்துக்கோங்க. ஊறி இந்த அளவு வந்திருக்கும். அதில் முக்கால் கப்பு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த முக்கால் கப்பில் பச்சரிசி மாவு, சீரகம், உப்பு, அப்புறம் பெருங்காயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, பச்சை மிளகாயை வந்து நான் இங்கே அரைச்சி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பளவு நான் எடுத்தேன் இல்லைங்களா பச்சை javvarici, அதே அளந்து நம்ம தண்ணி விட்டுக்கணும். 2 கப்பளவு தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி விட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நம்ம கொதிக்க விட்டுருவோம். சீரகமும் உப்பையும் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் பச்சரிசி மாவை கரைச்சாச்சு. அதாவது மொத்தமாக 3 கப் தண்ணி. நீங்கள் வந்து எந்த javvarici அளக்கும் போது பார்த்து அளந்துக்கோங்க. எந்த இதில் நீங்கள் அளக்குறீங்களோ, இப்போ ஒரு கப் அளந்திங்கன்னா நிறையா வரும் உங்களுக்கு. அப்புறம் இந்த மாதிரி மாற்றிக்கோங்க பவுலில். மாற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி 2 கப் தண்ணி, இந்த பச்சரிசி மாவை கலந்து 1 கப் தண்ணி, அவ்வளோதான். தண்ணி வந்து நல்லா தழைச்சி வரட்டும். தழைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சரிசி மாவை போட்டு கிளறணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா தழைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கரைச்ச பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். கட்டி ஆகாது. சிம் பண்ணிக்கோங்க அடுப்பை. இப்போது பச்சரிசி மாவை கட்டி இல்லாமல் நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போது javvarici யை சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு வேக விடுங்க. கை ஒரு பக்கத்துலேயே இருங்க. போகணுன்னா அப்படியே கெட்டி ஆகிடும். நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். கண்ணாடி பதம் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வரணும்.
நான் சொன்ன பதப்படி நீங்கள் கரைச்சிங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். பச்சரிசி மாவு வெந்து வரணுங்க. நல்லா கைவிடாமல் கிளறி கொடுங்க. ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் காமிக்கிறத பாருங்கள், கெட்டி பதம் வந்துடுச்சு. நீங்கள் நிறைய தண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நேரம் ஆகும். இதில் ஒரு பெஸ்ட்டு ஐடியானா, உங்களுக்கு நைட்டு கிளறிட்டிங்கன்னா காலையில் விடிய காலையிலே ஒரு 6 மணிக்கு உட்காந்து நம்ம பண்ணிடலாம். எங்கள் அம்மாலாம் நைட்டே பண்ணி வச்சுருவாங்கங்க. காலையில் வெறும் ரசம் ஒரு துவையல் வடகம் வச்சுட்டு எல்லோரும் அந்த ஃபுல் மாடி ஆக்குப்பை பண்ணிவிட்டு விதவிதமாக வத்தல் போட்டுருவாங்க. எல்லாத்தையும் கிளறி வச்சு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இடத்துல கொடுத்துருவாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தராக ஒருத்தர் கரண்டியில் ஊற்றுவாங்க javvarici வடகம், ஒருத்தவங்க பிழிஞ்சு விடுவாங்க, ஒருத்தவங்க கிள்ளு vadam வெங்காய vadam இப்படி செய்வாங்க. அப்போ கூட்டாக இருக்கும்போது நம்ம செய்கிறது ஈஸி. தனியாக இருக்கிறவங்கன்னா ஒரு கப்பு மாவு மட்டும் எடுத்துக்கோங்க. இது நான் ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்க்கலாம். நிறையாவே வரும் உங்களுக்கு. பாருங்கள், கீழே பிடிக்கவே இல்லை. அதனால் நம்ம பக்கத்தில் இருந்து மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்துச்சுன்னா உங்களுக்கு பல பலன்னு வரும். ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அப்புறம் நம்ம கிள்ளி வறுக்க வாட்டப்படும். இதில் வந்து இன்னொரு ஐடியா, இதில் வந்து நீங்கள் javvarici வாடாமல் போடலாம். கொஞ்சம் வெந்நீரை கொதிக்க வச்சு இதில் சேர்த்துட்டிங்கன்னா குழ குழன்னு வந்துடும். அப்படியே நம்ம எடுத்து இப்படி இப்படி ஊற்ற வேண்டியதுதான். நான் இன்னும் கஞ்சி வத்தல் போட்டிருக்கேங்க. அது காயுது, நீட்டு முறுக்கு பிழியிற மாதிரி தெரியுங்களா, முறுக்கு வடை அது மேலே காயுது. இது ஃப்ளாட்டுன்றதால உங்களுக்கு புறாக்கல்ல ரொம்ப கஷ்டம். ஒவ்வொன்றா தான் பார்த்து மேலே ஒரு துணி போட்டு எடுக்கணும். துணியில் ஒட்டிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், டேபிளில் காய வச்சு ஓரளவு உணர்ந்த பிறகு மேலே துணி போட்டு கிளிப் போட்டு பண்ணுவேன். நல்லா பாய் போட்டு மேலே துணியை விரித்து அதுக்கு மேலே பிளாஸ்டிக் ஷீட் போட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை விரித்து கிளிப் போடுவேங்க. இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி இருந்ததுக்கும் killu vadam எப்படி கெட்டியாக எடுத்து இன்னும் உங்களுக்கு கெட்டி பதம் வரணும். நல்லா ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் வெந்து பாருங்கள், நம்ம போட்ட javvarici முத்து முத்தாக வெந்து வந்திருக்கு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணால் கூட கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் இப்படியே கொடுத்துருக்கேங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு பிடிக்கல, அதனால் கையில் பக்கத்தில் இருந்து கிளறுங்க. இப்போது இது ஆறட்டும். ஆறுன பிறகு நான் vadam போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேறு தட்டில் மாற்றிட்டேன். அப்படின்னா நமக்கு ஈஸியாக வேலை முடியும். கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சோன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஆறிடும். பாருங்கள், இப்போ கெட்டி பதமாக வந்திருக்கு இல்லைங்களா. பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் நான் போட போகிறேன். துணினா நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். பிளாஸ்டிக் ஷீட்டில் போடும்போது அது உருகிரும். நான் டேபிள் கிளாத்துக்குன்னு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு விற்கிது இல்லைங்களா, அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது நல்லா ஆறட்டும், நான் vadam போட்டு காமிக்கிறேன். இது வந்து டேபிள் கிளாத்து இந்த மாதிரி விற்குதுங்க. இது 350 ரூபா. ஃபுல் டேபிள் கவர் ஆகும். டிரான்ஸ்பரண்ட்டாக எடுத்து வாங்கினேன். அதை வந்து நான் வத்தல் போட யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து லைட் சூடு வச்சா கூட இது இலகாது. வெயிலில் வந்து கொஞ்சம் தாங்கும். வெயிலில் போடும்போது நீங்கள் அடியில் ஒரு கிளாத்தோ பாயோ போட்டு மேலே இந்த இதை போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு வந்து லேஸில் உருகாது. இப்போ வாங்க, vadam ஆறிடுச்சு. நம்ம killu vadam போடலாம். இல்லைங்க, அப்படியே நம்ம கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியது தான். இதை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அப்படியே போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் இதை நல்லா ஒட்டிக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் மாடியில் கொண்டு போய் காய வைக்கலாம். நான் ஏற்கனவே நீட்டு வத்தல் காய வச்சுருக்கேங்க. அதனால் அந்த பக்கம் உங்களுக்கு பொறா தொல்லை ஒவ்வொன்றா நம்ம கவர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் இப்போ இதை நான் வீட்டில் போட்டுறேன். அதுக்கப்புறமேலு கொஞ்சம் இதை நல்லா ஸ்டெடியாக பிடிச்சதுக்கப்புறம் மாடியில் கொண்டு போய் நம்ம காய வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு இந்த killu vadam இது பண்ணிக்கலாம். இதில் வெங்காயம் சேர்க்கலாம். ஆனால் வெங்காயத்துக்கு தனியாக நம்ம பண்ணிக்கலாம். இதில் இருக்க அந்த ஜவ்வரிசியும் பச்சரிசியும் நமக்கு வந்து பச்சரிசி மாவு டேஸ்ட்டும் நமக்கு வேணும் இல்லைங்களா, அதுக்கு தான் நம்ம இந்த ஜவ்வரிசியில் போடுறோம்.
அப்படியே லைனாக குழந்தைங்கக்கிட்ட கொடுத்தா கூட அப்படியே வச்சுட்டே போயிடலாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னு நம்ம எண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக killu vadam ரெடி ஆகிடுது. கிட்டத்தட்ட 100 vadam இருக்குங்க.